Dheeran Chinnamalai உங்களுக்கு தெரியாது, உங்கள் பகுதியை சார்ந்த மாபெரும் வீரன். நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம்.
இந்தியாவில் எல்லாரும் தான் வாழ்றோம்.
நீங்கள்
அதுக்காக அந்த பகுதி மட்டும்தான் சொந்தம் கொண்டாடணுங்கிறது தான் தவறு.
தீரன் சின்னமலை உங்களுக்கு தெரியாது, உங்கள் பகுதியை சார்ந்த மாபெரும் வீரன் தீரன் சின்னமலை. அவன் சிறையிலே கைதாகி இருக்கிற போது
என் பகுதியை சார்ந்தவர் அல்ல, நம்ம பகுதியை சார்ந்தவர், இந்திய தேசத்தை சேர்ந்தவர்.
நீங்கள் வாழ்ந்த பகுதி, வாழுகின்ற பகுதி, நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம்.
இந்தியாவில் எல்லாரும் தான் வாழ்றோம். அதுக்காக அந்த பகுதி மட்டும்தான் சொந்தம் கொண்டாடணுங்கிறது தான் தவறு.
நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம். உங்களுக்கு தெரியும் என்பதால் சொல்லுகிறேன். எல்லோரும் தான் கொண்டாடுகிறோம், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடுகிறோம். என் ஆதங்கம் அதுதான், என் அக்கறையும் கவலையும் அதுதான். தீரன் சின்னமலையை நீங்கள் அறிவீர்கள், நான் அறிவேன், தமிழ்நாடு அறியும், டெல்லி அறியுமா, பாட்னா அறியுமா, அலகாபாத் அறியுமா? அறிய வேண்டும். அந்த தீரன் சின்னமலை சிறையில் இருந்தபோது அவனுக்கு செருப்பு தைத்து கொடுத்த பொல்லான் என்பவன் அவன் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்கான யோசனையை செருப்புக்குள்ளே வைத்து அவருக்கு அனுப்பி அதன் மூலமாக தீரன் சின்னமலை ஐயோ நான் சொல்றேன் கேளுங்க தம்பி.
சொல்லாதீங்க சார். இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்கார். 20 வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல 20 வருஷம் ஆட்சியில் இருந்தது யார்? திமுக ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க சார். தட்டி கழிச்சுட்டு இப்ப காசி Tamil சங்கம் நடத்துறது யாரு?
Minister, please. No, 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 nothing will go on record.
Kashi Tamil சங்கம் பாரதியாருக்கு காசியில Tamil சங்கத்தை கொடுத்து Hindu Banaras யூனிவர்சிட்டியில Hindu Banaras யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு சிறப்பான இருக்கை அமைத்து கொடுத்தது யாரு?
No, nothing will go on record. You got to what is your problem? No, nothing. What he is shouting will not go on record.
தமிழக பிரதமர் திரு Narendra Modiji அவர்கள்.
He is very irrespectively, you have no right to,
ஆசாதிக்கு Amrut மகா உற்சவம் கொண்டாடணும். 75வது ஆண்டு கொண்டாடும் பொழுது அங்க வந்து 3 பேரை நம்ம கொண்டு வந்திருந்தோம்.
you have no right to irrespect somebody.
இதே Pulithevan அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையும் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டாடினார்கள்.
Bite, please, bite.
அவர் தப்பு தப்பான வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
Bite, please, bite, all bite.
ராணி அப்பாக்காவை பத்தி சொன்னாங்க. ராணி அப்பாக்காவை வந்து 75வது ஆண்டு சுதந்திரம் ஆண்டுல நாம் கொண்டாடினோம். 75 ஆசாதிக்கு அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடும் பொழுது நாம் கொண்டாடினோம். ஆனால் அவங்க வந்து 20 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க.
Mr. Chairman, Mr.
அது பிறகு Congress கூட தான் கூட்டணியில் இப்ப இருக்கிறாங்க.
Chairman,
அப்ப ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
Mr. Chairman, this is my time.
Honorable Minister, please you take your seat, please.
I am not yielding. When you said that the Home Minister is not yielding to the LOP, I am not yielding.
Yes, you continue.
How can you allow him to speak?
So, okay, you please continue.
I don't understand, sir.
You please continue.
You allowed him to speak and everything has gone on record.
No, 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 no running commentary.
See,
No running commentary, please, please.
listen, listen.
No running commentary, please. You please take your seat.
You don't know, don't argue with me, Mr. Murugan. Don't argue with me.
Honorable Minister, you please take it.
You cannot win an argument with me. Please sit down. Please sit down.
No, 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 no. Nothing will go on record. All these unparliamentary words will not go on record. And please, Thiru Siva avargal, you continue, please.
Mr. Chairman, the rule should apply to both sides. Kindly, please, I submit to you. Rules should apply to both sides. When they spoke, you said that when the leader of opposition himself interrupted, intervened, you said, no, he's not yielded.
I have said the same thing when he was, I have said the same thing when they were interfering, I have said the same thing.
And now, sir,
When you are deviating from the subject, then what I have to do?
what is he doing? What is he doing? Have I ever spoken out of the subject?
No, no. He was not speaking out of the subject.
Have I spoken ever unparliamentary?
He is within the subject.
He is making a trying to take a political mileage.
As long as he was in the subject, I allowed him.
You cannot. You cannot. தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
உங்களை தெரியும் எனக்கு, வாங்க.
No.
Hello
Honorable Minister, you please take your seat.
hello
Honorable Minister, you please take your seat.
sir,
You please take your seat. If we will rectify if anything is against the fact. No, no, anything is against the fact, we will expunge it. You please take your seat. You take your seat. If anything is against the fact that I am telling you now. If you please take your seat. Don't shout. Don't shout. Nothing will go on record. What they are shouting will not go in the record. No, no, no. Honorable Minister, you please take your seat. No, nothing will go on record. For some time, nothing will go on record. You please take your seat. Nothing will go on record. You please take your seat. You all please take your seat. Sri Shiva, please continue.
I'm prepared to continue, provided if I am not interrupted.
Otherwise, I have to call the other speaker.
No, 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 how can you? How can you?
No, no, then you have to continue.
You can unnecessarily interrupting me? Sir, let me, no, no, please be impartial.
I have given my ruling, you have to continue, or otherwise I have to call other.
Please be impartial.
Then you continue.
Please be impartial.
No, no, I am not impartial.
My time is interrupted.
I am not impartial.
My time is interrupted.
You cannot question the chair. You have to continue.
Sir, I should have my say.
I am telling you are not speaking. What I have to do?
I should have my say, please.
No, that I understand.
I should have my say.
Honorable Minister, I understand. I requested him to continue. If he is not continuing, then I will be calling the other speaker.
Sir, no, it's past. Kindly, kindly connect. Sir. Sir, நான் சொல்ல வந்தது, நான் தமிழ்ல பேசுறேன், தமிழ்ல தான் போகணும். ஏன்னா தம்பியும் அதான் பேசுறேன். ஐயா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.